அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடாக இருப்பதும் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படக்கூடியதுமாகிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான மாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மாசி மாதம் 19ஆம் தேதியன்று காலை 5 மணி முதல் 5:30 மணிக்குள் கும்ப லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 7/3/2025 மாசி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு 7:30 மணியளவில் குடைவரை வாயில் தீபாராதனை நிகழ்வு நடைபெறுகிறது. 9/3/2025 மாசி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 5 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் அருள்மிகு சண்முகப் பெருமான் மகர லக்னத்தில் உருகு சட்ட சேவை. அன்று மாலை 4:20 மணிக்குள் அருள்மிகு முருகப்பெருமான் சிவப்பு சாத்தியில் அருள் பாலிக்க இருக்கிறார். 10/3/2025 மாசி 26ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் 12 மணிக்கு மேல் pachai sathi. 12/3/2025 மாசி 28ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 7 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் மீன லக்னத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. 13/3/2025 மாசி 29ஆம் தேதி வியாழக்கிழமையன்று இரவு 10:30 மணிக்கு மேல் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுகளில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு ஜெயந்திநாதரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.